ஸ்ரீமதி வித்யா பகவான் ரமணரின் பக்தை. ஸ்ரீ ரமணாசிரமத்தில் சேவை செய்வதில் தனது நாட்களை கழித்தார். பகவான் யோகிராம் சுரத்குமார் மீது அவளுக்கு ஒரு தனி பாசம் இருந்தது. அவரது நாமத்தை அவள் ஆழ்ந்த பக்தியுடன் உச்சரிப்பது வழக்கம். வித்யா தனது நீண்ட நாள் சேவைக்கு பிறகு Tiruvannamalai யில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். பேருந்து நிலையம் பரபரப்பாக இருந்தது. நேரமாகிவிட்டதை உணர்ந்த வித்யா ஒரு ஆட்டோவை எடுக்க முடிவு செய்து ஆட்டோவில் ஏறினார். அவளது வீடு ஸ்ரீ ரமணாசிரமத்தில் இருந்து வெகு தொலைவில் இல்லை. அவள் எண்ணற்ற முறை சென்ற ஒரு பழக்கமான பாதைதான் அது. திடீரென்று ஆட்டோ ஓட்டுநர் பிரதான சாலையில் இருந்து விலகி ஒரு குறுகிய அறிமுகமில்லாத சந்தில் திரும்பினார். வித்யாவின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. இது வீட்டிற்கு செல்லும் வழி அல்ல. அந்த சந்து பயங்கர அமைதியாக இருந்தது. இருபுறமும் உயரமான அடர்ந்த மரங்கள் இருந்தன. அது ஒரு அடர்ந்த காடு போல இருந்தது. வேறு யாரும் கண்ணில் படவில்லை. பயந்து போன அவள், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் என்று மனதிற்குள் ஜபிக்க ஆரம்பித்தாள். சத்தமாக நாமத்தை ஜபிக்க ஆரம்பித்தால் அது ஆட்டோ டிரைவரை தூண்டிவிடக்கூடும் என்று பயந்து அவள் சத்தமாக ஜபிக்கக்கூட துணியவில்லை. திடீரென்று ஆட்டோ டிரைவரிடம் இருந்து ஒரு கூர்மையான அலறல் வெடித்தது. வித்யாவின் கண்கள் அதிர்ச்சியுடன் திறந்தன. ஆட்டோ டிரைவர் அலறிக்கொண்டிருந்தார். ஆட்டோ சத்தத்துடன் நின்றது. பின்னர் திடீரென்று யூட்டர்ன் அடித்து பிரதான சாலைக்கு திரும்பியது. சில நிமிடங்களில் அவள் பத்திரமாக தனது வீட்டில் இறக்கிவிடப்பட்டாள். ஆனால் ஆட்டோ டிரைவர் இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தார். வித்யா நிம்மதியடைந்தாலும் ஆர்வம் மேலிட, என்ன நடந்தது? நீங்கள் என்னை வேறு எங்கோ அழைத்துச் சென்றீர்கள், பிறகு அலறிவிட்டு திரும்பி வந்தீர்கள், ஏன் இன்னும் நடுங்கிக் கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்த அந்த ஆட்டோ டிரைவர், நான் கெட்ட எண்ணத்துடன் உங்களை ஒரு தனிமையான இடத்திற்கு அழைத்துச் சென்றேன். ஆனால் திடீரென்று ஒரு வயதானவர் சாலையின் நடுவில் ஒரு இரும்பு கம்பியை பிடித்துக்கொண்டு கண்களில் தீப்பொறியுடன் தோன்றினார். நான் பயந்து விட்டேன். அந்த வயதானவர் யார்? அவர் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அது பகவான் யோகிராம் சுரத்குமார் என்று வித்யா தனது இதயத்தில் உணர்ந்தாள். என் தந்தை உங்களுக்கு உதவிக்கு விரைந்து வருவார் என்ற வார்த்தைகளை அவள் நினைவு கூர்ந்தாள். இந்த சம்பவம் தெய்வீக நாமமும் தெய்வீக இருப்பும் ஒன்றே என்பதை உணர்த்துகிறது. அதோடு நாம் அழைத்தவுடன் நமக்கு உதவ, வழிகாட்ட, நம்மை பாதுகாக்க பகவான் யோகிராம் சுரத்குமார் எப்போதும் தயாராக இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. ஜெய் யோகிராம் சுரத்குமார்.